வங்கதேசத்தில் மீண்டும் வன்முறை வெறியாட்டம், கொத்து கொத்தாக பறிபோகும் உயிர்கள். வங்கதேசத்தில் உள்ள இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்கவும் உதவிக்கு இந்திய தூதரகத்தை தொடர்பு கொள்ளுமாறும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் sheikh hasina பதவி விலக கோரி வங்கதேசத்தில் மாணவர்கள் நேற்று நடத்திய போராட்டத்தில் 91 பேர் உயிரிழந்ததாகவும் பலர் காயமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. வங்கதேசத்தில் மீண்டும் போராட்டம் வன்முறையும் தீவிரமடைந்துள்ள நிலையில் அங்குள்ள இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்கவும் வங்கதேசத்திற்கு செல்வதை தவிர்க்குமாறும் இந்திய தூதரகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1971ஆம் ஆண்டு வங்கதேசத்தின் விடுதலை போராட்டத்தில் உயிரிழந்த படைவீரர்களின் குடும்பத்தினருக்கு அரசு வேலை வாய்ப்புகளில் 30% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற அந்த நாட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து கடந்த ஜூலை மாதம் மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே நடைபெற்ற மோதலில் 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கின்றனர். உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானோர் மாணவர்கள் என கூறப்படுகிறது. இந்த போராட்டத்தை தொடர்ந்து இடஒதுக்கீட்டு அளவு குறைக்கப்பட்டது. இதனால் போராட்டம் சற்று ஓய்ந்திருந்த நிலையில் sheikh hasina அரசுக்கு எதிராக மீண்டும் போராட்டம் தொடங்கியிருக்கிறது. மாணவர்கள் போராட்டம் தீவிரமடைந்துள்ள நிலையில் நேற்று மாலை நாடு தழுவிய ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டது. மேலும் இணைய சேவையும் முடக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் 3 நாட்கள் தேசிய விடுமுறையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையை ஏவி போராட்டக்காரர்களை கொன்றதற்கு நீதி கேட்டு நேற்று பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் வங்கதேச தலைநகர் டாக்காவின் மத்திய சதுக்கத்தில் குவிய தொடங்கினர். மேலும் பல்வேறு நகரங்களிலும் வங்கதேச போராட்டம் வெடித்திருந்தது. பிரதமர் sheikh hasina பதவி விலக வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ள போராட்டக்காரர்கள் இனி மக்கள் யாரும் அரசுக்கு வரி செலுத்தக்கூடாது என்றும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஜவுளித்துறை தொழிலாளர்கள் வேலைநிறுத்தம் மேற்கொள்ள வேண்டும் என்றும் நாடு தழுவிய ஒத்துழையாமை போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்தனர். போராட்டம் வன்முறை பாதைக்கு சென்ற நிலையில் போராட்டக்காரர்களும் போலீசாரும் மோதிக்கொள்ள துவங்கினர். இதில் 91 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். அதில் 14 பேர் காவல்துறையைச் சேர்ந்தவர்கள் என கூறப்படுகிறது. மீண்டும் வன்முறை வெடித்துள்ள நிலையில் பிரதமர் sheikh hasina நேற்று முப்படை தளபதிகள், காவல்துறை தலைவர் உட்பட பல்வேறு பாதுகாப்பு அதிகாரிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தியிருக்கிறார். இது தொடர்பாக பேசியிருந்த அவர், அரசுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் மாணவர்கள் இல்லை, அவர்கள் தீவிரவாதிகள். நாட்டை சீர்குலைக்கும் நோக்கில் அவர்கள் இந்த போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். மக்கள் இந்த நாச வேலையை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் அப்படின்னும் தெரிவித்திருக்கிறார்கள். நேற்று நடைபெற்ற வன்முறையில் இந்தியாவை சேர்ந்தவர்களும் காயமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. இந்த நிலையில் இந்திய தூதரக அதிகாரிகள் வங்கதேசத்தில் இருக்கும் இந்தியர்கள் தீவிர எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும் எனவும் அரசு உதவி தேவையானால் டாக்காவில் உள்ள இந்திய தூதரகத்தை தொடர்பு கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கின்றனர். அதேபோல டாக்காவில் உள்ள இந்தியர்களுக்கு சில எண்கள் கொடுக்கப்பட்டு அவசர உதவி தேவையெனில் அதில் தொடர்பு கொள்ளலாம் எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.